බොහොම ප්‍රසිද්ධ කාරණයක් තමයි මේ කොළඹ මහනගර සභාව ප්‍රධාන ස්ථානවල මන්ත්‍රීවරුන්ට වරප්‍රසාද වරදාන මුදලින් උදව් කරලා මුදල් ආධාර දීලා සල්ලි වලට ගන්න කියලා.
கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட பிரதான பதவிகளில் உள்ள உறுப்பினர்களுக்கு நிதியுதவி வழங்குவதனூடாக பணம் லஞ்சமாக வழங்கப்படுகின்றது என்பது உண்மையான விடயம் உள்ளது. அது அனைவரும் அறிந்த விடயமாகும்.
ඒක දැන් බොහොම ප්‍රසිද්ධ කාරණයක්.
அது மாத்திரமல்லாமல் குருநாகல் மாநகர சபையில் நமக்கு தெரிந்த சில கட்சிகளை சேர்ந்தவர்களுக்கு பல்வேறு சலுகைகளையும் பணத்தையும் வழங்குவது தொடர்பில் பேசியிருக்கின்றார்கள் என தெளிவாக தெரிகின்றது.
ඒ විතරක් නෙමෙයි, කුරුණෑගල මහනගර සභාවෙත් අපි දන්න යම් පක්ෂවල අයට නොයෙක් වරප්‍රසාද වරදාන මුදල් දෙන්නම් කියලා කතා කරලා තියෙනවා කියන එක කුරුණෑගල මහනගර සභාව පිළිබඳව අපි සාකච්ඡා කිහිපයක් කරා.
நேற்று குருநாகல் மாநகர சபையில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது.
එතනත් බහුතරය ආණ්ඩුව.
அதிலும் அரசாங்கத்துக்கு பெரும்பான்மை இல்லை.
එතනත් පක්ෂවලට වරප්‍රසාද වරදාන දෙන්නම් කියලා ඒගොල්ලෝ මුලින් කිව්වේ පක්ෂත් එක්ක එකතු වෙන්නේ නැහැ කියලා.
அதிலும் சிறு கட்சிகளுக்கு சலுகைகளை வழங்குவதாக பேசப்பட்டு வருகின்றது.
එයාලටත් කතා කරගෙන යනවා.
එක්සත් ජාතික පක්ෂ
ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் இன்னும் அழைப்பு வரவில்லை என கூறுகின்றாரே.
කරලා නෑ කියලා.
නෑ, මහලේකම්තුමා දැන් දැනටමත් සාකච්ඡා ආරම්භ කරලා මේ තුනක් වෙනකොට ඒ සාකච්ඡා
பொதுச் செயலாளர் இப்போது கலந்துரையாடல்களை ஆரம்பித்துள்ளார். நான் நினைக்கின்றேன் 4-5 நாட்களாகும் போது அது நிறைவடையும்.
සාකච්ඡා ආරම්භ කරලා බලය
கலந்துரையாடுவதற்கான அதிகாரம் பொதுச் செயலாளருக்கு வழங்கப்பட்டுள்ளது.
දැන් ඒ
கலந்துரையாடல்கள் எதிர்வரும் மாகாண சபை தேர்தல் வரை தொடருமா?
එකක් වෙයිද?
නෑ, මේ සාකච්ඡාව මේ වෙලාවේදී හේතු වෙලා තියෙන්නේ පළාත් පාලන ආයතන වල බලය පිහිටවීම කාරණේ විතරයි.
இது உள்ளூராட்சி மன்றத்தில் அதிகாரத்தை உருவாக்குவதற்கான இலக்காக கொண்டுள்ளது. எதிர்கால அரசியலை பொறுத்தவரை நாங்கள் எந்த கூட்டணி அமைப்புகளையும் தொடர்பிலும் இந்த சந்தர்ப்பத்தில் பேசவில்லை.
වෙනම ඉදිරි දේශපාලන ඉලක්ක අරමුණු සන්ධාන සංවිධාන අවස්ථාවේ කතා වෙන්නේ නෑ.
இதனிடையே சாணக சேனாநாயக்க இன்று ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பகா மாவட்ட அமைப்பாளர் பதவியிலிருந்தும் கட்சி உறுப்புரிமையிலிருந்தும் ராஜினாமா செய்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஆட்சியை அமைப்பதற்காக கட்சி ஊழல்வாதிகளுடன் இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் நோக்கில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
වැදගත් තීරණයක් ගන්න වෙනවා පක්ෂය ගැන. ඒකට ප්‍රධානම හේතුව තමයි අපි ජනාධිපතිවරණයේත් මහමැතිවරණයේත් දිගින් දිගටම කියා සිටියා අහවල්ලු තමයි රට බංකොලොත් කරේ, අහවල්ලු තමයි දූෂණය කළේ, අහවල්ලු තමයි වංචනාකාරයෝ කියලා.
குறித்த நபர்களை நாட்டை வங்குரோத்தடைய செய்தார்கள் எனவும் அவர்கள் ஊழல்வாதிகள் எனவும் ஜனாதிபதி தேர்தலின் பொழுதும் பொதுத் தேர்தலின் பொழுதும் நாம் கூறினோம். எனினும் இந்த தேர்தலின் பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தி நாம் தூற்றிய நாம் குற்றம் சாட்டிய குழுவுடன் இணைந்து அந்த சபைகளில் ஆட்சி அமைக்க பாடுபடுவதாக எமக்கு தெரிகின்றது.
නමුත් දැන් අපට පේනවා පළාත් පාලන මැතිවරණයෙන් පස්සේ සමගි ජන බලවේගය ඒ අර අපි චෝදනා කරපු කණ්ඩායම් සමග එකතු වෙලා සභාවල බලය ඇල්ලීම සඳහා තොරයක් දැන් කරගෙන යනවා.
நான் இதனை முழுமையாக எதிர்க்கின்றேன். திருடர்களோடு இருக்க எம்மால் முடியாது. ஆகவேதான் திருடர்களோடு நிற்பது தடை செய்யப்பட்டுள்ளதாக நாம் கூறினோம்.
මම සම්පූර්ණයෙන් මේකට විරුද්ධයි.
ஆகவே ஐக்கிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர் பதவியிலிருந்தும் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்புரிமையிலிருந்தும் விலகவும் நான் தீர்மானித்துள்ளேன்.
මොකද අපට බෑ හොරුත් එක්ක හිට ගන්න. ඒ නිසා තමයි මම කිව්වේ හොරුත් එක්ක සිට ගැනීම තහනම් කියලා. ඒ නිසා මම අද තීරණය කළා සමගි ජන බලවේගයේ සංවිධායක ධුරයෙන් ඉවත් වීමටත් සමගි ජන බලවේගයේ සමාජිකත්වයෙන් ඉවත් වීමටත් මම අද තීරණය කළා.
அதேபோன்று உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் தேசிய மக்கள் சக்தி சில பின்னடைவுகளை சந்தித்துள்ளது. தலைவலிக்கு தலையணையை மாற்றுவது போன்று கட்சி நிர்வாகத்தை மாற்ற முடியாது.
අපි දන්නවා දැන් මේ පළාත් පාලන මැතිවරණයෙන් පස්සේ ජාතික ජන බලවේගය යම්කිසි පසුබෑමකට ලක් වෙලා තියෙනවා.
இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற நிலைப்பாடு இல்லை. எனினும் இந்த நாட்டின் பொருளாதார கொலையாளிகளிடம் ஊழல் மோசடி மற்றும் ஊழலுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களிடம் அதிகாரத்தை மீண்டும் ஒப்படைக்கூடாது என்பதை நாம் கூறுகின்றோம்.
ඔළුව කැක්කුමට කොට්ටු මාරු කරනවා වගේ පාලනයවල් මාරු කරන්න බෑ අපට. මේ ආණ්ඩුව ගෙදර යවන්න ඕනේ කියන මතේ නෑ.
அவ்வாறு ஒப்படைக்கவில்லையாயின் இந்த சந்தர்ப்பத்தில் நாம் ஏதேனும் ஒரு வேலை திட்டம் ஒன்றை முன்வைக்க நேரிடும்.
නමුත් අපි කියන්නේ බලය නැවතත් මේ රටේ ආර්ථික ඝාතකයන්ට ඒ දූෂණයට වංචා ව්‍යාපාරයකට දැන් හොඳ අවස්ථාවක් වෙලා තියෙනවා.
நேர்மையான செயற்பாட்டுக்கு சிறந்த சந்தர்ப்பம் ஒன்று உள்ளதா?
කොළඹ මහනගර සභාව ඒ පත් කිරීම සම්බන්ධයෙන්.
එක්සත් ජාතික පක්ෂයයි සමගි ජන බලවේගයයි එක්ක වුණත් ඒ මදි.
ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்தாலும் அது 13-23 வீதம் மாத்திரமே.
13යි 23යි. 36ක් විතර ඉන්නේ.
சுமார் 36 பேர் மாத்திரம் வருகின்றார்கள்.
ඒගොල්ලෝ පිරිසටක් තියෙනවා. තව අනිත් පැත්තත් එක්ක පොහොට්ටුවත් එක්කව වෙන්න ඕන.
அவர்களிடம் 48 பேர் இருக்கின்றார்கள்.
ඔක්කොම එක්කව කරගන්නවා කියන්නේ කරපු කණ්ඩායමේ මේ රට බංකොලොත් කිරීමට දායක වෙච්ච කණ්ඩායමේ සියල්ල ඉන්නවා එතන.
இது போதாது. மற்றவர்கள் மொட்டு கட்சியுடன் இணைய வேண்டும். இவற்றையெல்லாம் சேர்த்து பார்த்தால் திருடிய நாட்டை வங்குரோத் அடைவதற்கு பங்களித்த அனைத்து குழுவும் அங்கிருக்கின்றது என்பது அர்த்தம்.
අපි ඒගොල්ලන්ට විරුද්ධවනේ කතා කරේ මේ මැතිවරණ වේදිකාව. දැන් කොහොමද අපි ඔක්කොම ඒගොල්ලොත් එක්ක කියලා හිටගන්නේ?
நாம் அவர்களுக்கு எதிராக மேடையில் கருத்து தெரிவித்தோம்.
එහෙනම් කරන්න ඕනේ සමගි ජන බලවේගය එකහෙලා කියනවා අපි දෙනවා සහයෝගය මාලිමාවට.
இப்போது நாம் எப்படி அவர்களோடு சென்று ஒன்றாக பயணிக்க முடியும்?
මේ වෙලාව.
நாம் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்கின்றோம்.
සභාවල බලය පිහිටව ගන්න. අපට අවශ්‍ය නෑ කිසි දෙයක්.
தேசிய மக்கள் சக்திக்கு எங்கள் ஆதரவை வழங்குவோம்.
සහයෝගයක් දෙන්න ඕන දෙන්න ඕනේ. කියන්නේ නැවත හොරුන්ට මේ රටේ පාලන බලය යන්න අපි දෙන්නේ
எங்களுக்கு எதுவும் தேவையில்லை என்று ஒரே குரலில் கூறுவது மாத்திரமே இந்த சந்தர்ப்பத்தில் கூற வேண்டும். நாங்கள் ஏனைய பிரிவினருக்கு அதிகாரத்தை வழங்க மாட்டோம். திருடர்கள் மீண்டும் ஆட்சியை பிடிக்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று கூற மாட்டார்கள்லவா? அப்படி கூறினால் நாங்கள் எங்கே இருப்போம்?
නෑ. එහෙම කියන්නේ නෑනේ. එහෙම කියනවා අපි එතන ඉන්නවා.